வடகம் துவையல் எப்படி அரைக்கலான்னு பார்க்கலாம். வாணலில் நல்லெண்ணெய் ஊற்றிட்டேன். தேவையான அளவு காஞ்ச மிளகா போட்டுக்குவோம். காரத்துக்கேற்ற காஞ்ச மிளகா போட்டுட்டு வதக்கிட்டு, காஞ்ச மிளகா கொஞ்சம் வதங்கினோடனே அஞ்சு பல்லு பூண்டு பொடியாக நறுக்கி வச்சுருக்கேன், அதை போட்டிருக்கேன். அதுவும் நல்லா வதங்கட்டும். வதங்கினோடனே இப்போ ஒரு வெங்காயம் நறுக்கி வச்சுருக்கேன், அதையும் போட்டுக்கிறேன். இதில் வந்து சின்ன வெங்காயம் போட்டிங்கன்னா இன்னும் டேஸ்டியாக இருக்கும். நான் சின்ன வெங்காயம் வச்சிடல, அதனால் நான் பெரிய வெங்காயமே போட்டிருக்கேன். போட்டு நல்லா வதக்கிக்கோங்க. வதங்கினதுக்கப்புறம் பார்க்கலாம். இங்கே வதங்கினதுக்கப்புறம் கொஞ்சோண்டு புளி புளி போட்டு வதக்கிக்கோங்க. புளி போட்டு வதக்கிட்டு அடுத்தது வடகம் போட்டுக்கிட்டாச்சு. வடகம் போட்டு வதக்கிங்க. வடகம் போட்டு ரொம்ப நேரம் வதக்கக்கூடாது, கசக்கும். போட்டு வதக்கி முடித்தோடனே கொஞ்ச நேரம் லைட்டாக வதங்கினதுக்கப்புறம் அவ்வளோதாங்க, லைட் வத வதங்கிடுச்சு, போதும். அடுத்தது தேங்காய். தேங்காய் வந்து லைட்டாக வதக்கினா போதும். இந்த ஹீட்லேயே வதங்கினா அடுப்பு ஆஃப் பண்ணிவிட்டு இந்த ஹீட்லேயே தேங்காவை வதக்கி விட்டுடணும், அவ்வளோதான். தேவையான அளவு உப்பு போட்டுக்கோங்க. உப்பு போட்டு வதக்கிட்டு அவ்வளோதான். இது ஆறுனதுக்கப்புறம் அரைச்சி எடுத்துக்கலாம். எப்படி இருக்குதுன்னு பார்க்கலாம்.
அரைச்சாச்சுங்க. இதுதான் வடகம் துவையல். நல்லா டேஸ்டியாக இருக்கும். சப்பாத்திக்கு, ஒயிட் ரைஸ்க்கு பிசைஞ்சு சாப்பிட்றதுக்கு, ரசத்துக்கு எல்லாத்துக்கும் சூப்பராக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். Thank you.
வடகம் துவையல் எப்படி அரைக்கலான்னு பார்க்கலாம். வாணலில் நல்லெண்ணெய் ஊற்றிட்டேன். தேவையான அளவு காஞ்ச மிளகா போட்டுக்குவோம். காரத்துக்கேற்ற காஞ்ச மிளகா போட்டு
அரைச்சாச்சுங்க. இதுதான் வடகம் துவையல். நல்லா டேஸ்டியாக இருக்கும். சப்பாத்திக்கு, ஒயிட் ரைஸ்க்கு பிசைஞ்சு சாப்பிட்றதுக்கு, ரசத்துக்கு எல்லாத்துக்கும் சூப்பராக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். Thank you.